அன்பு நண்பர்களே வணக்கம். நான் உங்கள் எம் சி பிரகாஷ். கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் பாடல்களை கேட்கையிலும் அவருடைய புகைப்படங்களை பார்க்கையிலும் கண்கள் கலங்குகிறது, நெஞ்சம் பதறுகிறது. கிட்டத்தட்ட அரை நூற்றாண்டு காலம் தமிழ் சினிமாவிலும் அரசியலிலும் மக்கள் மனதிலும் ஆக பெரும் ஆளுமையாக இருந்தவர் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். பல கோடி தமிழர்களின் மனதில் வள்ளல் கருப்பு எம்ஜிஆர் என்று நீங்கா இடம் பிடித்த கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் வாழ்க்கையை கொஞ்சம் திரும்பி பார்ப்போம். இருபத்தஞ்சு ஆகஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டை அருகே உள்ள ராமநாசபுரம் அப்படின்ற ஒரு சின்ன கிராமத்துல விஜயகாந்த் அவர்கள் பிறந்தார். சின்ன வயதிலே அவருடைய குடும்பம் அங்கிருந்து மதுரைக்கு இடம்பெயர்ந்திருக்காங்க. அவர் வளர்ந்ததெல்லாம் மதுரையில தான். இவருடைய பெற்றோர் பெயர் அழகர்சாமி ஆண்டாள். இவருக்கு ஒரு வயசு இருக்கும் போதே இவருடைய அம்மா வந்து தவறிடுறாங்க. இவருடன் சேர்த்து மூத்தவர்கள் மூன்று பேரும் மொத்தம் நான்கு பேரையும் இவருடைய அப்பா ரொம்ப சிரமப்பட்டு வளர்க்கிறாரு. அதனால விஜயகாந்தோடைய அப்பா கிட்ட அவங்களுடைய உறவினர்கள் எல்லாம் நீங்க பேசாம இன்னொரு திருமணம் செஞ்சுக்கிட்டா என்ன அப்படின்னு ரொம்ப அழுத்தம் கொடுக்கறாங்க. அதன் காரணமாக ருக்மணி என்ற பெண்ணை விஜயகாந்தோடைய அப்பா ரெண்டாம் தரமா கல்யாணம் பண்ணிக்கிறாரு. இந்த தம்பதிக்கு ஏழு குழந்தைகள் பிறந்திருக்காங்க. இந்த உறுப்பினர்கள் அனைவரும் கடைசி காலம் வரைக்கும் கூட்டு குடும்பமாவே வாழ்ந்திருக்காங்க. முதல் வகுப்புல இருந்து ஐந்தாம் வகுப்பு வரைக்கும் விஜயகாந்த் அவர்கள் படித்த பள்ளி எம்சிஹெச். ஆறாவதுல இருந்து எட்டாவது வரைக்கும் தேவக்கோட்டையில படிச்சிருக்காரு. பத்தாம் வகுப்ப சென்ட் மேரிஸ் பள்ளியில படிச்சிருக்காரு. கொஞ்சம் வசதியான குடும்பம் அப்படின்றதால கஷ்டம் ஏதும் இல்லாம வளர்ந்திருக்கிறார் கேப்டன் விஜயகாந்த். சின்ன வயசுல இருந்தே படிப்பின் மேல ஆர்வம் இல்லாம இருந்த விஜயராஜுக்கு சினிமா படங்களையும் அதில் நடிக்கக்கூடிய நடிகர்களையும் அதிகம் பிடித்திருந்தது. அவர் விரும்பி பார்க்கக்கூடிய எம்ஜிஆர் திரைப்படங்கள் அத்தனையையும் சீன் பை சீனாக அனைத்து வசனங்களையும் தனது நண்பர்களிடம் பேசி காமிப்பார். அந்த அளவிற்கு சினிமாவின் மேல் அவருக்கு ஆர்வம் இருந்தது. படிப்பை பத்தாம் வகுப்போடு நிறுத்தி கொண்டவர் சமூக பிரச்சனைகளில் தலை காட்ட ஆரம்பித்தார். சமூகத்தின் மீது இருந்த இந்த காதல்தான் பிற்காலத்தில் சமூகம் சார்ந்த பல கதைகளில் நடிக்கவும் செய்தார். சினிமா பார்க்கறது, ஃப்ரெண்ட்ஸுங்களோட சேர்ந்து சுத்துறது அப்படின்னு இருந்த தன்னுடைய மகனை பார்த்து ரொம்பவும் கவலைப்பட ஆரம்பிச்சாரு அவருடைய அப்பா அழகர் சாமி. போதாக்குறைக்கு ஊரில் நடக்கும் பிரச்சனைகளுக்கெல்லாம் முண்டியடித்து சென்று முதல் ஆளாக நிற்பதைக் கண்டு அச்சமடைந்தார் தந்தை அழகர்சாமி.
மகனை தன் வழிக்கு கொண்டு வர நினைத்து கொடுத்த பொறுப்புதான் ரைஸ் மில் பணி. விஜயராஜின் நிர்வாக திறமையை கண்டு அசந்து போனார் தந்தை அழகர்சாமி. என்னதான் ரைஸ் மில்லை பார்த்து கொண்டிருந்தாலும் விஜயராஜுக்கு சினிமா ஆசை விடவில்லை. நண்பர்களின் உந்துதலாலும் தனக்கிருந்த ஆசையினாலும் சினிமாவில் நடிக்க வேண்டும் என்ற முடிவுக்கு வந்தார் விஜயராஜ். அப்போ நெருங்கிய நண்பர்கள்ல முக்கியமான ஒருத்தர் இப்ராஹிம் ராவுத்தர். அந்த நாட்கள்ல நண்பர்கள் எல்லாரும் சேர்ந்து ஒன்னா கூடுற இடம் திரைப்பட விநியோக நிர்வாகமான சேனா பிலிம்ஸ். நடிப்புல ஆர்வமா இருக்கக்கூடிய விஜயராஜை கண்ட அந்த விநியோகஸ்தர் விஜயராஜ் கிட்ட, நீங்க படத்துல நடிக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி கேக்குறாரு. விஜயராஜ் அவர்களும் நடிக்கிறதுக்கு சம்மதிக்கிறாரு. அதை தொடர்ந்து அவரு என் கேள்விக்கு என்ன பதில் அப்படின்ற படத்துக்கு ஒப்பந்தம் ஆகுறாரு. இருந்தாலும் இவருக்கு தமிழ் சரியா பேச வரல, உச்சரிப்பு சரியில்லை, கருப்பா இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி இவரை அந்த படத்துல இருந்து நீக்கப்படுறாரு. இது அவருடைய மனசுல மிகப்பெரிய வலியை உண்டாக்குது. அதுக்கப்புறம் சினிமாவில நான் நடிச்சே தீருவேன் அப்படின்னு சொல்லி பல முயற்சிகள்ல ஈடுபடுறாரு. அதுக்காக தனியா ஒரு போட்டோ ஷூட்டையே நடத்தி பலவிதமான போட்டோக்களை எடுத்துக்கிட்டு எனக்கு நல்லா நடிக்க வரும், எனக்கான வாய்ப்பை கொடுங்க அப்படின்னு சொல்லி பல கம்பெனிகளுக்கு ஏறி இறங்கி முயற்சி செஞ்சிருக்கிறாரு விஜயராஜ். ஆனா அவருக்கு எந்த ஒரு பட கம்பெனியிலையும் வாய்ப்பு கொடுக்கவே இல்லை. மகஜா இயக்கிய பல படங்களை விநியோகம் செய்திருக்கிறாரு மர்சு. மர்சு மூலியமா காஜா அறிமுகம் ஆகுறாரு. அவர் மூலியமா இனிக்கும் இளமை அப்படின்ற படத்துல விஜயராஜ் அவர்கள் புக் செய்யப்படுறாரு. விஜயராஜ் அவர்கள் நடித்த முதல் படம் இது. இதுக்கப்புறம் நானும் ரஜினியும் வாய்ப்பு தேடி ஒரு கம்பெனிக்கு சென்றால் எங்களுக்கு முன் இருப்பார் அங்கு விஜயகாந்த் என்று ஒரு பேட்டியில் சொல்லியிருக்கிறார் கமல் அவர்கள். மனம் தளராம நல்ல ஒரு வாய்ப்புக்காக காத்திருக்கிறார். அப்போ வடலூர் கம்பைன்ஸ் படத்தோடைய ப்ரொடியூசர் சிதம்பரம் டி நகர்ல இருக்கக்கூடிய கிருஷ்ணவேணி திரையரங்குல நீரோட்டம் திரைப்படத்தை பார்த்திருக்காரு. அந்த படம் சரியா போகலன்னாலும் அதுல நடிச்சிருந்த விஜயராஜ் ரொம்ப பிரமாதமா நடிச்சிருக்கிறாரு, அவருக்குள்ள கண்டிப்பா மிகப்பெரிய திறமை இருக்கு அப்படின்னு சொல்லி தன்னுடைய புதிய படத்துக்கு புக் செய்யறாரு. அடிக்கடியும் உச்சத்துல இருந்த விஜயகாந்துக்கு ஒரு முக்கியமான படமா அமைஞ்ச திரைப்படம் தான் தூரத்து இடி முழக்கம். வசூல் ரீதியாகவும் விமர்சனங்கள் ரீதியாகவும் நல்ல வரவேற்பை வாங்கி தந்தது. இயக்குனர் கே விஜயன் இந்த படத்தை இயக்கியிருந்தாரு. அந்த படத்துல மீனவ இளைஞனாக வந்த விஜயகாந்தை கண்டு ரசிகர்கள் எல்லாரும் பூரிப்படைஞ்சு போனாங்க. அவ்வளவு யதார்த்தமாகவும் தத்ரூபமாகவும் நடிச்சிருந்தாரு விஜயகாந்த்.
அதுக்கப்புறம் வந்த பல படங்கள் அவருக்கு வெற்றி படங்களாகவே மாறுது. இதனால பல தயாரிப்பாளருக்கும் இயக்குநர்களுக்கும் தங்களுடைய விருப்ப நடிகராகவே மாறுறாரு விஜயகாந்த். சட்டம் ஒரு இருட்டற, நீதி பிழைத்தது, சாதிக்கு ஒரு நீதி, இப்படி பல வெற்றி படங்களாகவே அமைஞ்சது. இதுல எஸ்ஏசி இயக்கத்தில் வந்த சட்டம் ஒரு இருட்டற படம் மூலயமா எஸ்ஏசி அவர்களும் விஜயகாந்த் அவர்களும் ரெண்டு பேரும் இணைபிரியா நண்பர்களாக மாறுறாங்க. விஜயகாந்த் அவர்களை எல்லாருக்கும் பிடிக்க காரணம் இருக்குதுங்க. சின்னவங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லார்கிட்டையும் அன்பா ஒரே மாதிரியே பழகக்கூடியவர் தான் அப்படின்னு யாரை கேட்டாலும் சொல்லுவாங்க. தான் என்ன சாப்பிட்றோமோ அதே தான் தன்னை சுத்தி இருக்கவங்களும் சாப்பிடணும், எல்லா கலைஞர்களுக்கும் அதுதான் கொடுக்கணும் அப்படின்னு சொன்னவர் தான் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். அவரை யாரு சந்திக்க வந்தாலும் முதல்ல அவர் கேட்கிற கேள்வி எல்லாரும் சாப்பிட்டீங்களா அப்படின்றதுதான். பத்து ஆண்டுகளில் எழுபதுக்கும் மேற்பட்ட படங்களில் நடித்திருந்தார் விஜயகாந்த். அத்தனை படங்களிலும் கதாநாயகனாகவே நடித்திருந்தார். நட்பிற்கு முக்கியத்துவம் கொடுக்கும் விஜயகாந்த் திரைத்துறையிலும் அப்படியே பின்தொடர்ந்தார். தனது மகன் விஜயகாந்துடன் இணைந்து நடித்தால் நல்ல அறிமுகம் கிடைக்கும் என்று நினைத்த எஸ்ஏசிக்கு உடனே சம்மதம் தெரிவித்தார் விஜயகாந்த். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் விஜயகாந்தை வைத்து படம் எடுத்தால் தோல்விதான் என்ற நிலையில் இருந்தபோது நண்பர் இப்ராஹிம் ராவுத்தர் சொந்தமாக ஒரு பட தயாரிப்பு கம்பெனியை ஆரம்பித்து விஜயகாந்தை வைத்து படம் எடுக்க தொடங்கினார். ராவுத்தர் பிலிம்ஸ் தயாரித்த முதல் படம் உழவர் மகன். இருவருக்கும் அப்படம் மிகப்பெரிய வெற்றியை தந்தது. பல தோல்விகளுக்கு பின் மீண்டும் வெற்றி படமாக அமைந்தது உழவன் மகன். அதை தொடர்ந்து அடுத்தடுத்து அவர்கள் எடுத்த திரைப்படங்கள் பரதன், ராஜதுரை, தர்மா, கருப்பு நிலா என வெற்றி படங்களின் வரிசை நீண்டு கொண்டே சென்றது. திரைத்துறையில் அள்ளி கொடுத்தவர் எம்ஜிஆர், அதை எங்களுக்கு சொல்லிக் கொடுத்தவர் விஜயகாந்த் அப்படின்னு பல இடங்கள்ல சத்யராஜ் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். கோவில்களில் மட்டும் அன்னதானம் கொடுப்பதில்லை, விஜயகாந்த் வீட்டிலும் தொடர்ந்து அன்னதானம் கொடுத்து கொண்டே இருக்கிறார்கள் என்று இயக்குனர் ஆர் கே செல்வமணி சொல்லியிருக்கிறார். எல்லாருக்கும் ஒரே மாதிரியான சாப்பாடு தான் சாப்பிடணும், எல்லாரும் ஒன்னாதான் படுத்து இருக்கணும். இயக்குநர்கள், சக நடிகர்கள், உதவியாளர்கள் இப்படி எல்லாரையும் சரி சமமாக பார்க்கக்கூடியவர். எண்பதுகளில் அவர் எப்படி இருந்தாரோ அதே மாதிரிதான் இப்பொழுதும் இருக்கிறார் என்று விஜயகாந்திற்கு கேப்டன் என அடைமொழி வைத்த இயக்குனர் ஆர் கே செல்வமணி சொல்கிறார். சினிமா வாய்ப்பு தேடி சென்னைக்கு வருகிற யாராக இருந்தாலும் தங்க வசதி இல்லை என்றால் எத்தனை நாட்கள் ஆனாலும் ராவுத்தர் பிலிம்ஸ் அலுவலகத்தில் தங்கிக் கொள்ளலாம்.
அங்கேயே அவர்களுக்கு உணவுகளும் கொடுக்கப்படும். பல நேரங்களில் படப்பிடிப்பை முடித்து வரும் விஜயகாந்த் அங்கு உறங்கிக் கொண்டிருக்கும் மற்றவர்களோடு சேர்ந்து தானும் அதே அலுவலகத்தில் உறங்கிவிடுவார். விஜயகாந்தோடைய ஆரம்ப காலத்துல கருப்பா இருக்கிறாரு, அசிங்கமா இருக்கிறாரு, இவர் கூட போய் நடிச்சோம்னாக்கா நமக்கு வாய்ப்பு கிடைக்காம போயிடும் அப்படின்னு சொல்லி நினைச்ச பல நடிகைகள் பின்னால இவர் கூட ஏதாவது ஒரு படத்துல நமக்கு வாய்ப்பு கிடைக்காதா, நம்மளும் பிஎன்சி சென்டர் ஆடியன்ஸு கிட்ட போய் சேரமாட்டோமா அப்படின்னு பல நடிகைகள் ஆசைப்பட்டிருக்காங்க. விஜயகாந்த் வேற எந்த மொழி படங்கள்லையும் நடிக்கலையே தவிர, ஆனா இவருடைய ஒவ்வொரு படங்களும் டப் செய்யப்பட்டு மற்ற எல்லா மொழிகள்லையும் தெலுங்கு, கன்னடம், ஹிந்தி அப்படின்னு எல்லா மொழிகள்லையும் இவருடைய படங்கள் எல்லாமே வெளியாகி மாபெரும் வெற்றி அடைஞ்சிருக்கு.